ஸ்ரேல் என்ன சொல்லுது ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்க போகிறது அதனால் நாங்கள் ஈரானை அடிக்கிறோம் உலகத்தில் யாராவது இதுக்கு பகிரங்கமாக கண்டனம் தெரிவிச்சா நீங்க யாராவது ஒருத்தர் கண்டனம் தெரிவிச்சு பாத்தீங்களா நீ எவ்வளவு ஆயுதங்களை வச்சிருக்க யாராவது சொன்னாங்களா ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க போகுது என்று சொல்லி பல்லாயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் இருக்கிற ஈரானிய நகரத்தை திடீரென்று ஒரு வெள்ளிக்கிழமை அதிகாலையில் இஸ்ரேல் தாக்கும் போது யாராவது அணு ஆயுதங்கள் குறைந்தபட்சம் எண்பது அணு ஆயுதங்கள் இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இஸ்ரேல் உருவான போது அதற்கு காரணமாக இருந்த இஸ்ரேலிய படைகளின் தளபதியாக இருந்த முதல் இஸ்ரேலினுடைய பிரதமராக இருந்த பென்குரியன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலேயே சொன்னார் நமக்கு அணு ஆயுதங்கள் வேண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலேயே சொன்னார் அணு ஆயுதங்கள் வேண்டும் ஆனால் அந்த நேரகட்டத்தில் அதற்கான அனுமதி கிடைப்பதற்கான சாத்தியம் இருக்கல காரணம் என்னன்னா அப்போதுதான் அமெரிக்கா முதல் முதலாக அணு ஆயுதங்களை பயன்படுத்தி இருந்தது ஜப்பானின் மீது ஹிராஷா நாகசாகியின் மீது பயன்படுத்தி இருந்தது அதனால் பெரிய பாதிப்பு உலகத்திற்கு ஏற்பட்டிருந்தது அதனால அமெரிக்காவே என்ன முடிவு செய்திருந்ததுன்னா நாம் அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது உலகத்துல வேற யாரையும் பயன்படுத்த விடவும் கூடாது என்று முடிவு செய்திரு முடிவு செய்திருந்த காரணத்தாலே இத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இந்த திட்டம் இஸ்ரேலுக்கு வந்த போது அதை ஏற்றுக்கொள்கிற மனோநிலையில அமெரிக்கா இருக்கவில்லை அமெரிக்கா அந்த மனோநிலை இல்லைன்னு தெரிஞ்ச உடனே தலையீட்டை பயன்படுத்தி வாய்ப்பை பயன்படுத்தி அணு ஆயுதம் தயாரிக்க முயற்சி செய்த வாங்கிட்டாங்க போதுமான நாலேஜ் அணு ஆயுதத்தை உருவாக்குவதற்கான போதுமான அறிவு இருந்து கிடைக்கல அதற்கான நிறைவான அறிவு அமெரிக்காவிடமிருந்து இருக்கிறது என்று இஸ்ரேல் தெரிஞ்சுக்கிச்சு தெரிஞ்சுக்கிட்ட காரணத்தாலே அமெரிக்காவிடமிருந்து அணு ஆயுத தயாரிப்பு தொழில்நுட்பத்தை இஸ்ரேல் திருடியது அமெரிக்கா இருந்து திருடுறாங்க ஒரு ஹாலிவுட் டைரக்டர் ஒரு ஹாலிவுட் டைரக்டரை பயன்படுத்தி அவர் மூலமாக ஒரு அணு விஞ்ஞானியை கையில் போட்டுக்கொண்டு ஒரு அணு ஆயுத தயாரிக்கிற திட்டத்தை இருந்தே திருடினாங்க திருடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அணு ஆயுதத்தை அவர்கள் தயாரித்து விட்டார்கள் யாரு இஸ்ரேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலயே அணு ஆயுதம் தயார் பண்ணிடுச்சு தயார் பண்ணா இத டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமல்ல டெஸ்ட் பண்ணி பார்க்குற அளவுக்கு அங்க அப்ப இடம் இல்லை ஆனா டெஸ்ட் பண்ணி பார்த்தா உலகத்துக்கு அது தெரியவும் செஞ்சிடும் அவங்ககிட்ட அணு ஆயுதம் இருக்குது அப்படின்னு தெரியவும் செய்யும் ஆனா இவங்க ஏதோ ஒரு செயலில் ஈடுபடுகிறார்கள் என்பது அமெரிக்காவுக்கு தெரிஞ்சிருந்தது அதனாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்த ஐசரோங்க ஒரு இஸ்ரேல் கிட்ட கேட்கிறாரு பென் கூறிய கேட்கிறாரு நீங்க என்னமோ செய்யறீங்க என்ன செய்யறீங்க அணு ஆயுத தயாரிப்பில் ஈடுபடுறதாக தெரியுதே நீங்க என்ன செய்யறீங்க என்று கேட்கிறாரு அப்ப அவர் சொல்றாரு நாங்கள் நல்ல நோக்கத்திற்காக அணு ஆயுதத்தை தயார் செய்ய போகிறோம் நாங்க ஆயுதத்தை பயன்படுத்தி சண்டை போடுறதுக்காக அல்ல குண்டு போடுறதுக்காக அல்ல நல்ல நோக்கத்துக்காக நாங்க ஆயுத தயார் பண்றோம்னு சொல்றாரு அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலயே அமெரிக்காவுக்கு என்ன தெரிஞ்சிருச்சு இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்னு தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல அமெரிக்கா உலகம் முழுமைக்குமான ஒரு ஒப்பந்த திட்டத்தை சொல்லுகிறது யாரிடம் எல்லாம் அணு ஆயுதங்கள் இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட வேண்டும் என்ன ஒப்பந்தம்னா சக்திய நாங்கள் ஆபத்தான காரியத்திற்கு பயன்படுத்த மாட்டோம் அணுசக்தியை ஆபத்தான காரியத்திற்கு பயன்படுத்த மாட்டோம் என்ற ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் என்று உலகத்தில் எந்த நாட்டிடமெல்லாம் அணுசக்தி இருக்குதோ அந்த நாடுகள்ட்ட எல்லாம் கையெழுத்து வாங்குச்சு கையெழுத்து வாங்கிய போது அமெரிக்காவுக்கு நல்லா தெரியும் இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதம் இருக்குங்கிறது ஆனா இஸ்ரேல அது கையெழுத்து போட சொல்லல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கையெழுத்து போட சொல்லல அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இஸ்ரேல் அதனுடைய அணு ஆயுத அணு ஆயுத சோதனையை தென்னாப்பிரிக்கால வச்சு நடத்தது எங்க இல்ல அவங்க நாட்டுல நடத்த முடியல தென்னாப்பிரிக்கால வச்சு அனுசோதனையை நடத்துறாங்க அது யாருக்கும் தெரியாம நடத்துறாங்க அப்ப தென் ஆப்பிரிக்காவே உலகத்தோட அதிகம் தொடர்பு இல்லாம இருந்துச்சு அங்க நடத்துறாங்க அங்க நடத்திய போது எப்படி இருந்தாலும் அனுசோதனை நடத்தினா அமெரிக்காவுக்கு தெரியாம இருக்காது அப்ப அமெரிக்காவுடைய ஒரு செனட்டர் வெளி உலகத்துக்கு சொன்னாரு யாரோ அனுசோதனை நடத்தி இருக்கிறார்கள் யாரோ அனுச்சோதனை நடத்தி இருக்கிறார்கள் யாருங்கிறது யாருக்கு தெரியும் அவங்களுக்கு தெரியும் ஆனால் யாரோ அணுச்சோதனை நடத்தி இருக்கிறார்கள் அமெரிக்காவில் இருந்து வெளியேறிய ஒரு யூதரே உலகத்துக்கு சொன்னாரு இஸ்ரேல் கிட்ட அணு ஆயுதம் இருக்கு இஸ்ரேல் அணு ஆயுதத்தை தயார் செய்திருச்சுன்னு சொல்லு திருட்டுத்தனமாக அடுத்தவனுடைய திறனை பயன்படுத்தி திருட்டுத்தனமாக அணு ஆயுதங்களை சேமித்து வச்சு அல்ல எண்பது அணு ஆயுதங்களை கையில் வைத்திருக்கிற இஸ்ரேல் இன்னைக்கு ஈரானை நோக்கி இவங்க அணு ஆயுதம் தயாரிச்சிருவாங்க தயாரிக்கிற நிலையில இருக்காங்க என்று சொல்லி யுத்தம் தொடங்கி இருக்கு எவ்வளவு அப்பட்டமான அநீதி இது எவ்வளவு அப்பட்டமான அநீதி இது சகோதரி யுத்தம் தொடங்கி இருக்கு அப்படி தொடங்குற நிலையில இதுக்கு யாரெல்லாம் துணையாக இருக்கிறார்கள்